அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சில வேளைகளில் நாம் சிலவற்றுக்கு விலகி இருப்பது அவசியமாயிருக்கிறது. சில சமயங்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு சிலவற்றை விட்டு விலகி ஓடும் நேரங்கள் இருக்கும். ஆனால் அது நம்முடைய சுய தீர்மானத்தால் நடப்பதாக இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தையின்படியாக அது இருக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம் என்றால், தேவன் நாம் இருக்கும்படி விரும்புகிற இடத்தை விட்டு ஓடுகிறோம். மேலும் அவர் நம்மை வெளியேற்ற விரும்பும் இடத்தில் தங்கிக் கொள்கிறோம். ஆமென் என்று யாராவது சொல்ல முடியுமா? நல்லது, ஆசீர்வாதமாக இருங்கள். நான் திருமணம் செய்து கொண்ட அந்த ஆணோடு நான் இணைந்திருக்கவில்லை, நான் வெளியேறிவிட்டேன். நாம் மற்றொரு கோணத்தில் பார்க்கும்போது சில பெண்கள் தங்களை அடிக்கும்படியும் காயப்படுத்தும்படியும் பிள்ளைகளை பலாத்காரம் செய்யும்படி ஆண்களை அனுமதித்து 25 ஆண்டுகளாக அப்படியே இருந்து எங்கும் போகாமல் இருப்பார்கள். தேவன் உங்களை அடி வாங்கும்படியாக காயப்படும்படியாக நின்று உங்கள் பிள்ளைக்கும் அடிபட்டு பலாத்காரம் பண்ணப்படுவதை பார்க்க அழைக்கவில்லை. தேவன் உங்களுக்காக வைத்துள்ள காரியம் அது அல்ல. நீங்கள் எழுந்து நின்று அந்த காரியங்களை கடிந்து கொண்டு அதை பார்த்து, நான் இப்படி வாழப்போவது கிடையாது, நான் இப்படி நடத்தப்படுவதை அனுமதிக்க மாட்டேன், என் பிள்ளைகள் இப்படி நடத்தப்படுவதை அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். ஒருவரும் உங்களை பார்த்து எதற்கும் உதவாதவர்கள் என்று எண்ணி தவறாக நடக்க இடம் கொடுக்காதீர்கள். அடுத்தவர் உங்களை நடத்துவதைக் கண்டு உங்களை நீங்கள் தரக்குறைவாக எண்ணிக்கொள்ளாதிருங்கள். உங்களுடைய தரத்தையும் மதிப்பையும் தேவன் தமது வார்த்தையில் உங்களை குறித்து கூறியிருப்பதை வைத்து நிதானித்திருங்கள். தேவி, எங்கள் திருமண வாழ்வின் ஆரம்ப நாட்களில் ஓடிப்போகாதை குறித்து நான் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை நம்புங்கள், நீங்கள் பக்கத்தில் கூட வர விரும்பாத ஒரு நபராக நான் இருக்க வாய்ப்பிருக்கிறது. அது நல்லதாக இருக்கவில்லை. ஆனால் தேவன் அவர் அப்படி இருக்க விரும்புவதை அறிந்திருந்தார். சில வேளைகளில் தேவன் உங்களை அடுத்தவருடைய வாழ்வில் உபயோகப்படுத்த விரும்பிடுவார். அது அருமையாக தோன்றாமல் இருக்கும், அது உங்களுக்கு சௌகரியமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இயேசுவை காண்பிக்க ஒருவர் அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. புரிகிறதா? அவர்களுக்கு அமர்ந்திருந்து தேவனுடைய ரட்சிப்பை கண்டிடும் ஒருவர் தேவையாக இருக்கின்றார். தேவன் உங்களுக்காக கிரியை செய்வார். நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும். தேவன் உங்களுக்கு சொல்லும் வரையில் எங்கும் போகாமல் இருங்கள். தேவன் சபையை விட்டு போகும்படி சொல்லாமல் விலகிச் செல்லாதீர்கள். தேவன் சொல்லாமல் வேலையை விட்டு நிற்காதீர்கள். தேவன் போ என்று கூறினால் நீங்கள் போகலாம். தேவன் ஆபிரகாமிடம் கூறியதை நாம் அறிந்திருக்கிறோம். அது ஆதியாகமம் 12 இருக்கிறது. நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் குடும்பத்தையும் உன் வீட்டையும் உனக்கு பழக்கமான அனைத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு புறப்பட்டு போ. அதாவது உண்மையில் அவன் எங்கு போகிறான் என்பதை கூட தேவன் அவனுக்கு கூறவில்லை. ஒரு சின்ன தகவல் கூட கொடுக்கவில்லை. அவர் அவனிடம் கூறினார், போ. ஏன் ஆபிரகாம் அப்படி செய்ய வேண்டும் என்று தேவன் அவனிடம் கூறினார்? ஆபிரகாம் அவருக்கு கீழ்ப்படிந்தார் என்று சொல்வதற்கு அப்பாற்பட்ட காரியம் இருக்கிறது. அவனுடைய குடும்பத்தார் அனைவரும் விக்கிர ஆராதனைக்காரர்கள்.
அவனுடைய வாழ்விற்கென்று தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். மேலும் அவனை அம்மக்களிடமிருந்து அவர் விலக்கிட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அவன் மீது ஆதிக்கம் செலுத்தினார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அநேக கிறிஸ்தவர்கள் தேவனோடு உள்ள தங்கள் நடையில் சீர்குலைகிறார்கள், பலகீனப்படுத்தி அதனை தளர்த்திட செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்வில் அடுத்தவர்களை பற்றி கொண்டிருக்கிறார்கள். சில நண்பர்களுடன் தங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுகின்றார்கள். அவை தெய்வத்துவத்திற்கு புறம்பாய் இருக்கிறது. அவர்கள் ஒன்றும் செய்யாமல் உங்களை சோர்வுக்குள்ளாக்கி உங்களில் உள்ள விசுவாசத்தை ஒவ்வொரு துளியாக எடுத்து போட்டு எதிலும் நம்பிக்கையற்ற நிலைக்கு தள்ளிடுவார்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஒருவேளை தேவன் உங்களில் இருக்கும் சிலர் நண்பர்கள் உடனான தொடர்பை விட்டுவிடும்படி கூறிடுவாரேயானால், ஒருவேளை அது குடும்பத்தின் உறவினராக கூட இருக்கலாம், நீங்கள் பற்றி கொண்டிருக்கும் நபராக கூட இருக்கலாம். மேலும் அவர்களுடைய ஆதிக்கம் உங்கள் மீது அதிகமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருந்தால், சில வேளைகளில் நீங்கள் மரியாதையுள்ள மக்களோட நேரத்தை செலவழித்திட நேரலாம். ஆனால் அவர்களோடு எப்போதும் இருப்பதற்கு நீங்கள் காரணங்களை கண்டறிந்திட அவசியமில்லை. நான் சொல்வது யாருக்காவது விளங்குகிறதா? தேவன் என்னை அழைத்த போது நான் மறுப்புரையாளர்களை விட்டு விலக வேண்டியிருந்தது. ஏனென்றால் யாரும் என்னை நம்பவில்லை. என் கணவர் என்னை நம்பினார். என்னை நம்பிய ஒரு நண்பர் இருந்தது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. என்னை பார்த்து நகைக்கும் நபர்கள் இருந்தார்கள். ஜனங்கள் நான் பைத்தியம் என்று நினைத்தார்கள். எங்கள் சபையை விட்டு எங்களை விலகிட கேட்டுக்கொண்டனர். எங்கள் நண்பர்களை இழந்தோம். அதன் பிறகு எந்த விழாவிலும் நாங்கள் வரவேற்கப்படவில்லை. அப்போது தேவன் நான் என்ன செய்யும்படி கூறினார் என்று உணர்ந்தேனோ அதை செய்யவே முயற்சித்தேன். எனக்கு அது புரியவில்லை. நான் நினைத்தேன், அதாவது அது எனக்கு மிகுந்த குழப்பத்தை உண்டாக்கிய நேரங்கள். ஆனால் அதுதான் எனக்கு நடந்த சிறப்பான காரியம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு யாரும் இல்லாத நிலை உண்டானால் உண்மையாக தேவனை முற்றிலுமாக அறிந்து கொள்வீர்கள். மேலும் சாராய், ஆதியாகமம் 16:1, அப்போது சாராய் ஆபிரகாமின் மனைவியானவள். அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அவர்களுக்கு பிள்ளையை கொடுப்பேன் என்று தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணியிருந்தார். ஆகவே தேவ வாக்குத்தத்தத்தை பெற்றிருந்தார்கள். ஆனால் இன்னும் தேவன் அதை செய்யவில்லை. அவர்கள் காத்திருந்து சோர்ந்து போய்விட்டனர். ஆகவே அவளுக்கு எகிப்து தேசத்தானாகிய ஆகார் என்னும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் இருந்தாள். அப்போது சாராய் ஆபிராமை நோக்கி, இதை கேளுங்கள், நல்ல யோசனை அவளுக்கு வந்தது. அப்படிப்பட்ட யோசனை உங்களுக்கு வந்திருக்கிறதா? அதாவது காத்திருந்து சோர்ந்து போயிருக்க யோசனை தோன்றுகிறது. தேவன் நான் என்ன செய்ய முடியும் விரும்புகிறார் என்று அறிவேன். சாராய் ஆபிராமை நோக்கி, கேளுங்கள், பிள்ளை பெறாதபடி கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். ஆகவே நீர் என்னுடைய அடிமை பெண்ணோட சேரும்படி கேட்கிறேன். நீங்களாக செயல்பட நினைத்தால் எந்த பலனும் இருக்காது என்று எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது நீங்கள் அப்படி செய்வதற்கு உங்களுக்கு அபரிமிதமான மூளை இல்லை என்பது உண்மை. ஆனால் ஜனங்கள் செய்யும் காரியம் திகைக்க வைக்கிறது. ஜனங்கள் முட்டாள்தனமாக செயல்படும் போது ஆச்சரியம் மூட்டுகிறது. அவர்கள் மிக மோசமானவற்றை பெற்றிட நினைக்கிறார்கள்.
இச்சையின் மூலம் ஏதாவது பெற்றிட முடியுமா? இச்சையில் பாலியல் பாவம் மாத்திரம் கிடையாது. ஒரு ஊழியத்தை நீங்கள் இச்சித்திட முடியும். ஆராதனை தலைவராக இருப்பதற்கு கூட இச்சித்திட முடியும். ஒரு வீட்டை இச்சித்திட முடியும், அல்லது ஒரு கார், அல்லது ஒரு பதவி, அல்லது ஒரு சமூக குழுவாக இருக்கவும் இச்சித்திடலாம். நீங்கள் எப்படி அதை சொல்லலாம் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு காரியத்தை நீங்கள் அதிகமாக வாஞ்சித்து அது இல்லாமல் மகிழ்ந்திருக்க முடியாது என்ற நிலை உண்டாகும். ஆகவே நீர் என்னுடைய அடிமை பெண்ணை உமக்கு கொண்டு அவளோட சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்று கூறினாள். அங்கு நடந்த அடுத்த ஊமையான செயல், ஆபிராம் சாராயின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அவ்வாறே செய்தான். அவன் செய்தது அவள் செய்த செயலை விட மிக திகைக்க செய்ய சாத்தியமுள்ளதாயிருந்தது. ஆண்களே, தேவைப்படும் சமயங்களில் எங்களுக்கு மேலாக நின்றிடுங்கள். சொன்னதை கேட்டீர்களா? தேவைப்படும் சமயங்களில் எங்களுக்கு மேலாக நின்றிடுங்கள். அதை அன்பான விதத்தில் மதிக்கத்தக்கதாக செய்யுங்கள். ஆனால் பெண்கள் சிறிது உணர்ச்சி வசப்படுகிறவர்கள். மேலும் ஆண்கள் நீங்கள் ஞானத்தோடு சிறப்பாக செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். சாராய் ஆபிராமின் மனைவி. எகிப்திய அடிமை பெண்ணான ஆகாரை, நான் ஆதியாகமம் 3:16 வசனத்தில் இருக்கிறேன். ஆபிராம் கானான் தேசத்தில் 10 வருடம் குடியிருந்த பின்பு அவளை கொடுத்தான். அவள் அவனை தன் கணவனாகிய ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அவன் ஆகாரோடை சேர்ந்தான். அப்போது அவள் கர்ப்பவதியானாள். அவள் தான் கர்ப்பவதியாக இருக்கிறதை கண்டபோது தனது நாச்சியார் மீது வெறுப்புடையவளாக அவளை அற்பமாக எண்ணினாள். மேலும் இங்கு நான் எழுதியிருக்கிறேன் மனப்பான்மை. அந்த நேரத்தில் அவள் மனப்பான்மை மாறுகிறது. இல்லை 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 இல்லை, நான் கர்ப்பமா இருக்கேன், உன்னால கருத்தரிக்க முடியாது, இல்லை இல்லை இல்லை. ஆபிராம் யாரை நேசிப்பான் என்று யோசியுங்கள். அப்போது சாராள், இந்த சம்பவம் என்னை லயிக்க செய்கிறது. அப்போது சாரா தான் உருவாக்கின சூழ்நிலை அவளுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே இப்போது ஆபிராமிடம் போய் கூறுகிறாள், எனக்கு நிகழ்ந்திடும் இந்த அநியாயத்திற்கான பொறுப்பு உம்மேல் சுமருவதாக என்கிறாள். எனக்கு நேரிட்ட இந்த அநியாயம் எனது உரிமைக்கான பொறுப்பும் உம்மேல் சுமரும் என்று கூறுகிறாள். ஏன் அடிமை பெண்ணை உமது மடியிலே கொடுத்தேன்? அவள் தான் கர்ப்பவதியானதைக் கண்டு என்னை வெறுப்புடனும் அற்பமாகவும் பார்க்க துவங்கிவிட்டாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள். ஆபிராம் அதனை அவள் மீது திருப்புகிறார். அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதை கேள், உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய்திரு என்றான். அவன் தன் கைகளை கழுவிவிட்டான். அதற்கு மேல் அவளோடு இடைப்பட அவன் விரும்பவில்லை. அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினாள். அவளை மிகவும் வேதனைப்படுத்தினபடியால் ஆகார் அவளை விட்டு ஓடிப்போனாள். எல்லோரும் சொல்லுங்கள், ஓடிப்போனாள்.
ஆனால் கர்த்தருடைய தூதனானவர் நீரூற்றண்டையில் அவளை கண்டு சந்திக்கிறார். எங்கே? மக்கள் ஓடி போகும் பொழுது இறுதியில் எங்கு சென்றடைகிறார்கள்? இது பற்றி இன்னும் சிலவற்றை உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். இதை பார்த்தபோது நான் மிக ஆச்சரியப்பட்டேன். ஒவ்வொரு முறையும் ஒருவர் சூழ்நிலைகளை விட்டு ஓடும் பொழுது வனாந்திரத்திற்கு தான் வருகிறார்கள். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வனாந்திரத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் எல்லாவற்றிலிருந்து ஓடிக்கொண்டீர்கள். அந்த வனாந்திரத்திலிருந்து வெளியேற விரும்பினால் வாக்குத்தத்த ஸ்தலத்திலேயே இருங்கள். அதற்கு நீங்கள் பிரச்சனைகளை கடிந்து கொள்ள துவங்க வேண்டும். கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரை வனாந்திரத்திலே இருக்கிற நீரூற்றண்டையிலே கண்டு அவர் ஆகாரை நோக்கி, சாராயின் அடிமை பெண்ணே, நீ எங்கே இருந்து வருகிறாய், நீ எங்கே போகிறாய் என்றார். சில வேளைகளில் அது நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரியாது. அதற்கு அவள், எனது நாச்சியாராகிய சாராயிடமிருந்து ஓடிப்போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ உன் நாச்சியாரிடம் திரும்பி போய் அவள் கையின் கீழ் தாழ்மையாக அடங்கி இரு என்றார். Ouch, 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 ouch. ஓ தேவனே, நான் சரியாக நடத்தப்படாததாக உணர்ந்த சில இடங்களில் நான் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருக்கிறேன். உண்மையில் நான் சரியாக நடத்தப்படவில்லை. எனக்கு போதுமான சம்பளம் கொடுக்கப்படாத இடங்கள், எனக்கு மரியாதை செலுத்த தவறிய இடங்கள், என்னை பாராட்டி உற்சாகப்படுத்தாத இடங்கள். நான் அவ்விடங்களிலிருந்து வெளியேற எவ்வளவு விரும்பினேன் என்பதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்ததற்கு மேலாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று நான் நினைத்திருக்கிறேன். நான் வெளியேறி எனது சொந்தமாக ஊழியத்தை துவங்க விரும்பினேன். நான் போய் இப்படி செய்ய வேண்டும், நான் போய் அப்படி செய்ய வேண்டும் என்றேன். அதற்கு தேவன் என்னிடம், நீ ஓட வேண்டாம், இங்கேயே இருந்து எப்படி அதிகாரிகளுக்கு அடங்கி இருப்பது என்பதை கற்றிடு என்றார். ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? அதிகாரத்திற்கு கீழ் இருக்க நீங்கள் கற்றுக்கொள்ளும் வரை நீங்கள் அதிகாரமுடையவராக இருக்க தகுதி அடைவதில்லை. தேவன் நீங்கள் தவறான மனப்பான்மையை கொண்டிருக்கிறீர்கள் என்று கூற நீங்கள் அதற்கு அடுத்தவர் மேல் குற்றத்தை சுமத்தி தேவனோடு இடைப்பட்டு அதனை சரி செய்ய முயற்சிப்பதில்லை. தேவன் உங்களிடம் கூற விரும்புவதை கேட்காமல் அதற்கு தப்பி ஓடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நிறுத்திக் கொள்வீர்கள். அதற்கு மேலாக முன்னேற்றத்தை காண மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் இன்னும் 5 வருடங்களுக்கு வனாந்தரத்திலே சுற்றிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் தாமதமாக சீக்கிரமோ தேவன் அங்கிருந்து உங்களை வெளியேற்றி கேட்பார், நீ என்ன செய்கிறாய், இன்னும் சோர்வடையாமல் இருக்கிறாயா, நீ ஓடி வந்த இடத்திற்கே திரும்பவும் செல்லலாம் என்பார். ஓ my cash என்று நன்றாக உள்ளது. சரியான கூட்டத்தோடு இருக்கிறேன். இந்த கட்டிடத்தில் யாரும் விடுபடவில்லை. உன் நாச்சியாரிடத்திற்கு திரும்ப போய் அவள் கைகளின் கீழ் அடங்கியிரு என்றார். தேவனே, அவள் என்னை நடத்திய விதத்தை நீர் அறியாதிருக்கிறீரா? <laughs> நீர் என்னை அவ்விடத்திற்கே திரும்ப சென்று அவற்றை ஏற்றுக்கொண்டு அனுபவிக்கும்படி கூறுகிறீரே.
ஒன்றை விட்டு ஓடி போகாமல் இருங்கள். தேவன் சொல்லும் வரை அங்கேயே இருங்கள். ஒரு காரியத்தை விட்டு ஒருபோதும் ஓடி போகாமல் இருந்து தேவன் சொல்லும் வரை அங்கேயே இருங்கள். ஆமென். 1 ராஜாக்கள் 19. எத்தனை பேர் செய்தியை புரிந்து கொள்கிறீர்கள்? இதுதான் சுயத்திற்கு மரித்தல் என்பதாகும். இதுதான் கிறிஸ்துவுடனே சிலுவையில் அறையப்படுதல் என்பதன் அர்த்தம். இதைத்தான் பரிசுத்தவான்கள் சிலுவையை சுமப்பது மற்றும் சிலுவையை எடுத்துக்கொண்டு நட என்றெல்லாம் கூறியிருப்பதன் அர்த்தமாகும். நாம் மாம்சத்தை சிலுவையில் அறைவதை குறித்து அதிகமாக போதிப்பது கிடையாது. நான் அதை குறித்து சிறிது போதிப்பதுண்டானால் மிருதுவான சிலுவை எங்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒன்றை நீங்கள் கண்டறிய போவது இல்லை. நான் கூறியவற்றை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை கட்டாயம் ஞாயிற்கு முன்பாக உள்ளது. ஒவ்வொருவரும் ஆனால் நீங்கள் தேவன் உங்களை நொறுக்கும் அனுபவத்திற்குள்ளாக நடக்க அனுமதிக்காத வரையில் அவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்வது சாத்தியமாகாது. ஏன் ஆகாரை தேவன் திரும்ப அனுப்பினார்? ஏனென்றால் அவளுக்குள் இருந்த சுயசித்தத்தை தேவனே உடைக்க விரும்பினார். ஏனென்றால் அதுதான் தேவனிடமிருந்து அனுமதி பெறாமல் அந்த இடத்தை விட்டு அவளை ஓடும்படி செய்தது. ஆமென். 1 ராஜாக்கள் 19. தேவனுடைய மேலான தீர்க்கதரிசி எலியா, மிகப்பெரிய தீர்க்கதரிசி. அவரைப் போல ஒருவரும் இல்லை. அதிகாரம் 18 முந்தைய தினத்தில் அவர் பாகால் தீர்க்கதரிசிகள் 450 பேரை கொன்று துண்டு துண்டாக்கி போட்டு மேற்கொண்டார். மேலும் அப்படி செய்வதற்கு முன்பாக அவர்கள் அனைவரையும் அவர் முட்டாள்கள் ஆக்கினார். வானத்திலிருந்து அக்னியை கட்டளையிட அப்படியே நடக்க மெய்யான தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நிரூபித்து காண்பித்தார். அடுத்த நாளில் மறுநாளில் அவர் சோர்ந்து விட்டார். நாம் சோர்ந்திருக்கும் போது வித்தியாசமாக செயல்படுவோம். நன்கு ஓய்வெடுப்பதுதான் ஆவிக்குரியவர்களாக இருப்பதற்கு அடையாளம். அது உண்மைதான். நானும் அப்படியாவது ஆச்சரியம் அளிக்கிறது. உண்மையாகவே சோர்விருந்தால் அப்படியாகும். நான் செய்ய நினைக்க முதல் காரியம் பழ வகைகளை சாப்பிடுவேன்.
நான் இங்கே 8 செய்திகளுக்கு நடுவில் நின்று கொண்டிருக்கிறேன். கவனமாக இருக்க வேண்டும். அதிகாரம் 19 வசனம் 1. எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்றுபட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலிடம் கூறினான். அப்பொழுது யேசபேல் எலியாவிடத்திற்கு ஆள் அனுப்பி அவனிடம், அவர்களுக்கு செய்யப்பட்டது போலவும் அதற்கு மேலாகவும் தேவர்கள் எனக்கு செய்யட்டும், ஒருவேளை நான் நாளை நேரத்திற்குள் அவர்களைப் போலவே உன் பிராணனுக்கு செய்யாவிட்டால் எனக்கு நேரட்டும் என்று கூறினான். அவன் கலங்கி பயந்திருந்தான். அவன் எழுந்து தன் ஜீவனை காக்க ஓடினான். அதாவது அவன் ஓடுகிறான். அவன் யூதாவைச் சேர்ந்த பெர்ஷபாவுக்கு புறப்பட்டு போய் யேசபேலின் எல்லைகளுக்கு சுமார் 80 மைல் தாண்டி தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தி விட்டான். அவன் மாத்திரம் தனித்து ஒரு நாள் பிரயாண தூரமாக போகிறான். எங்கு? <laughs> அது அருமையாக இருக்கிறது அல்லவா? தெய்வ வார்த்தைகளை நீங்கள் நேசிக்கிறீர்களா? ஒவ்வொரு முறை அவர்கள் ஓடும்போது அவர்கள் ஒரே இடத்தை நோக்கி செல்கிறார்கள். ஆகவே அவன் வனாந்தரத்திற்கு வருகிறான். அங்கே அவன் சூறைச்செடியின் கீழாக ஜூனியர் மரத்தின் கீழ் படுத்துக் கொள்கிறான். மேலும் தான் சாகும்படிக்கு வேண்டிக் கொள்கிறான். ஓ தேவனே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். நீங்கள் என்னை இப்படித்தான் நடத்துவீர்கள் என்றால் தேவனே, இப்போது இந்த இடத்திலேயே நான் சாக விரும்புகிறேன். வசனம் 9. அங்கே அவன் ஒரு கெபிக்கு போய் அங்கேயே தங்கியிருந்தான். அப்பொழுது தேவனுடைய வார்த்தை அவனை நோக்கி வருகிறது. அவனிடம், நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? வசனம் 13. அதை எலியா கேட்டபோது தன் சால்வையால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்போது இதோ கர்த்தருடைய சத்தம் உண்டாகி அவனிடம், இங்கே உனக்கு என்ன காரியம்? <laughs> வசனம் 15. அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்திற்கு திரும்பி போ. எசேக்கியேலை சீரியாவின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணிடு என்றார். அது உங்களை சீர்படுத்திடும் என்பது உறுதி. தேவன் கூறுகிறார், நீ திரும்ப அந்த இடத்திற்கு சென்று தீர்க்கதரிசியாக உன் பணியை தொடர்ந்திரு. புதிய ராஜாவை எனக்காக அபிஷேகித்திரு. உன் ஸ்தானத்தை எனக்கு தீர்க்கதரிசியை அபிஷேகித்திரு. உன்னோடு என் வேலை முடிந்தது. அவனை பற்றி வைக்க துவங்கிடு. இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் முன்பு பணியாற்றிக் கொண்டிருந்த சபையை விட்டு வெளியேறி எனது ஊழியத்தை துவங்கும்படி தேவன் ஒரு வருடமாக என்னோட இடைப்பட்டுக் கொண்டிருந்தார். எனக்கு நன்கு தெரியும், நான் அப்படி செய்தால் நிச்சயம் சில நியாய தீர்ப்புகளை சந்திக்க வேண்டும், சில முறுமுறுப்புகள், சில மனஸ்தாபங்களும் ஏற்படும் என்பதை அறிந்திருந்தேன். மேலும் என்னை முரட்டாட்டமான பெண், தானாக எல்லாவற்றையும் செய்ய விரும்புவள் என்று மற்றவர் நினைக்க விரும்பவில்லை. ஆனால் தேவன் அவரால் என்ற அனைத்து விதங்களிலும் என்னோடு இதை கூறிக்கொண்டிருந்தார். அதாவது வியக்கத்தக்க விதத்தில் பலமுறை உறுதிப்படுத்தினார். நான் ஊழியத்தை துவங்கி எங்கும் செல்ல வேண்டும், வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும். ஆனால் நானும் அங்கேயே தங்கியிருந்தேன், அங்கேயே இருந்தேன், அங்கேயே இருந்தேன். ஒரு இரவில் நான் சபையில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய இருக்கை இங்கு அழகான பெண்மணி அமர்ந்திருந்த இருக்கைக்கு நேராக இருந்தது என்று நினைக்கிறேன். அதாவது தேவன் எனக்குள் இடைப்பட்டார். ஆராதனை துவங்கும் நேரம் அது. அப்போது தேவன் என்னிடம் என் ஆவியில் இடைப்பட்டார். அவர் கேட்டார், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
என் இருதயத்தில் நான் கூறினேன், ஆம் தேவனே, இன்று செவ்வாய் இரவு நான் சபைக்கு போகிறேன். இதைத்தான் நான் செவ்வாய் இரவுகளில் செய்வேன். அவர் என்ன கூறினார் தெரியுமா? நீ இங்கிருக்க அவசியம் இல்லை, இதற்கு மேல் இங்கு அமர்ந்து மேடையில் உள்ளவர்களை முறைத்து பார்க்காதே. நீ இந்த இடத்தை விட்டு போய் நான் நீ செய்யும்படிக்கு அழைத்த காரியத்தை செய்திரு என்றார். இப்போதும் அந்த பாஸ்டரோடு எனக்கு நல்ல ஐக்கியம் உண்டு. அதிகமாக அவரை நேசிக்கிறோம். எனக்கு அவர் கொடுத்த எல்லா ஸ்லாக்கியத்திற்காக அவரையும் அவர் மனைவியும் பாராட்டுகிறோம். ஆனால் ஒரு தனித்துவம் கொண்ட அழைப்பை என் வாழ்வில் பெற்றிருக்கிறேன். மேலும் தேவன் எனக்கு ஒரு ஸ்லாக்கியம் கொடுத்து உலகெங்கும் சென்று சுவிசேஷத்தை கூற வைத்துள்ளார். நானும் அந்த இடத்திலேயே தொடர்ந்து பற்றி கொண்டிருந்தேன். உண்மையில் தேவனுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அது எனது வனாந்திரமாக காணப்படுகிறது. அது வனாந்திரமான இடமல்ல, அது மேன்மையான சபையாகும். ஆனால் எனக்கு தேவன் நான் இருக்கும்படி வைத்திருந்த இடம் அது அல்ல. நான் வெளியேற வேண்டும் என்று நினைத்த நாட்கள் உண்டு. அப்போது தேவன் அனுமதிக்கவில்லை. மேலும் ஒரு கட்டத்தில் தேவன் நான் அங்கிருந்து விலகும்படி என்னிடம் கூறினார். இப்போது நான் போக மறுத்துவிட்டேன். யாராவது இங்கிருந்து போய்விட்டீர்களா? ஏன் தேவன் நாம் விரும்புகிற காரியத்தை விரும்பிடும் நேரத்தில் செய்து கொள்ளும்படிக்கு நம்மை அனுமதிப்பது கிடையாது. தேவனை நான் போக நினைக்கும் போது போகவும், இருக்க நினைத்தால் இருக்கவும் கூடாதா? ஓ இல்லை, தேவன் எப்போதும் நம் காரியங்களை இடைப்பட்டு அவருடைய விதத்தில் நாம் காரியங்களை செய்ய நடத்துவார். ஆனால் அதன் முடிவு எப்போதும் சிறப்பானதாக இருக்கும். அப்படித்தானே? யோனாவின் புத்தகத்தை பார்ப்பதற்கு போதிய நேரம் இல்லை. ஆனால் இதை மட்டும் கூறுகிறேன். ஆமாம், நாம் இதை பார்க்கலாம். <laughs> யோனா 1. அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, அவர் நீ எழுந்து நினிவேக்கு போய் மகா நகரத்தை நோக்கி அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அதனுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்போது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து, இங்கு அந்த வரைபடத்தை பார்த்தால் தர்ஷீசு நினிவேக்கு முற்றிலும் எதிர் திசையில் இருக்கிறது. தேவன் கூறினார், நினிவேக்கு போ. அதற்கு அவன், நான் வெளியே போகிறேன், அந்த மக்களுக்கு பிரசங்கிக்க விருப்பமில்லை, அவர்களை எனக்கு பிடிக்கவில்லை, அவர்கள் சுவிசேஷத்தை கேட்க பாத்திரவான்கள் அல்ல, போவதில்லை என்றான். ஆகவே அவன் ஒரு கப்பலில் ஏறி எவ்வளவு தூரமாக போக முடியுமோ அவ்வளவு தூரமாக போக நினைக்கிறான். அவர்கள் நடுக்கடலில் வருகிறார்கள். அப்பொழுது பெருங்காற்று அடிக்க துவங்கியது. அதாவது அவர்கள் கடலில் இருந்து சரக்குகளை தூக்கி எறிந்தார்கள். எல்லோரும் மரிக்கப் போகிறோம் என்ற அச்சத்தில் காணப்பட்டார்கள். அப்படி இருக்கையில் சிலர் கூறினார்கள், இந்த கப்பலில் தன் வாழ்வில் பாவமுள்ள ஒருவர் இருக்கிறார் என்று. யார் அது? ஆகையால் அவர்கள் சீட்டு போடுகிறார்கள். அது தாயத்தை உருட்டுவது போன்ற செயலாகும். மேலும் சீட்டு யோனா பேரில் விழுந்தது. அப்பொழுது அவர்கள், நீதான் அது, உன்னை வீசப்போகிறோம் என்றனர்.
அவனை கடலில் எறிந்து விட்டனர். உடனே பெருங்காற்று அமைதலாகி சீரான நிலையை அடைந்தது. அது முழுவதும் வேறொரு போதனையாகும். நான் அதற்கு போகக்கூடாது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு நிறுத்தத்திலும் பேருந்திலிருந்து ஒருவர் இறங்க வேண்டியது அவசியமாகும். <laughs> மீதமுள்ளவைகளை நீங்களே கண்டறிந்து கொள்ள நான் உங்களை விட்டுவிடுகிறேன். நாம் தேவனோடு நடந்திராத சிலர் இழுத்துக்கொண்டு நடக்க முயற்சி செய்கிறோம். அப்படிப்பட்டவர்களோடு தேவன் இடைபட விரும்புகிறார். அவர்கள் வாழ்வில் பெரிய குழப்பங்களோடு அவர்கள் இருக்கிறார்கள். அது நம் மீது புரண்டு ஓடுவது போல் இருக்கிறது. எது சரியில்லை என்பதை அறிய நம்மால் முடியவில்லை. ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் நபர்களோடு சேர்ந்து கொள்ள முயற்சியுங்கள். கீழ்ப்படிதல் உள்ள நபர்களோடு இணைய முயற்சியுங்கள். தேவனுடைய பிரசன்னம் மற்றும் தயவை உங்கள் வாழ்வில் பெற்றுக்கொண்டிருக்கிற நபர்களோடு நேரத்தை ஒதுக்க முயற்சியுங்கள். அது உங்கள் மீது வருவது நிச்சயம். ஆமென். வசனம் 17 பாருங்கள். யோனா இப்போது கடலில் இருக்கிறான். கப்பல் போய்விட்டது. யோனாவை விழுங்கும்படி கர்த்தர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். <laughs> அந்த மீன் வயிற்றில் யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான். அது எப்படி இருந்திருக்கும் என்று கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஆக இறுதியாக யோனா மனம் திரும்ப முயற்சிக்கிறான். வசனம் 10 அதிகாரம் 2. கர்த்தர் மீனுக்கு கட்டளை இட்டார். அது யோனாவை வறண்ட கரையிலே கக்கி விட்டது. அவன் எப்படி இருந்திருப்பான் என்று தோன்றுகிறதா? இதை நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். அவன் சரீரம் முழுவதும் வாந்தியால் நிறைந்திருக்கிறது. அவன் மீது கடல் பாசி ஒட்டி இருக்கிறது. பாருங்கள், இதோ யோனா. எனக்கு தெரியாது, ஒருவேளை அவன் இங்கே கீழே இருந்திருக்கலாம். இதை கவனியுங்கள். இதை கூறி என் செய்தியை முடிக்க நினைக்கிறேன், புரிந்து கொள்ள உதவும். அதிகாரம் 3 வசனம் 1. இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவிற்கு உண்டாகி அவனிடம், நீ எழுந்து நினிவேக்கு போய். தேவன் தன் மனதை மாற்றிடவில்லை. மேலும் அவர் உங்களை செய்யும்படி சொன்ன காரியத்தில் தன் மனதை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார். உண்மை. ஆக நீங்கள் வனாந்திரத்திற்கு செல்லலாம். 40 நாட்களோ 10 நாட்களோ அல்லது 6 மாதங்களோ. நீங்கள் அந்த இடத்திற்கு சென்று ஒரு சுரைச்செடியின் கீழே அமர்ந்து நீங்கள் எப்படி மரிக்க விரும்புகிறீர்கள் என்று தேவனிடம் கூறுங்கள். நீங்கள் எங்காவது சென்று ஒரு கப்பலை கண்டிடுங்கள், தூக்கி எறியப்படுங்கள், மீனிற்கு உணவாக மாறுங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் சொல்வார், எங்கிருந்து ஓடி வந்தாயோ அங்கேயே போய் நான் உனக்கு சொல்லியதை செய் என்பார். வாருங்கள், தேவனுக்கு துதி செலுத்துங்கள்.
இனியும் ஓட்டம் வேண்டாம். நாம் தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள். நீங்கள் எதை கண்டும் பயப்பட அவசியமில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். பயப்படுவது போல உணரலாம், ஆனால் நீங்கள் அச்சத்தோடு இருக்க அவசியமில்லை. அவை இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் பலம் கொண்டவர்களாய் தைரியமாக நம்முடைய பாதையில் வரும் எதையும் சமாளிக்க இயலும். ஏனென்றால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மேலாக சோதிக்கப்பட தேவன் விடுவதில்லை. நம்முடைய ஊழியம் வெளியிடும் பத்திரிகை நாம் நமது Joyce Meyer ஊழியங்களில் செய்திடும் காரியங்களை அறிந்து கொள்ள வழிவகுப்பதற்கு நல்ல சந்தர்ப்பமாக இருப்பதோடு மட்டுமின்றி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் சில போதனைகளை பெற்றிடவும் உதவும் என்று நம்புகிறேன். மேலும் இந்த பிரதியை எங்களின் சார்பில் நீங்கள் உங்கள் வீடுகளிலிருந்து இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், எங்களை தொடர்பு கொண்டு Joyce Meyer ஊழியத்தின் பத்திரிகையை பெற விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள். அதன் பெயர் அன்றாடம் வாழ்வில் ஆனந்தம் அடைதல். மறுபடியும் கூறுகிறேன், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.